Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு விவசாயியின் கருணை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு காலத்தில் தர்மபுரி என்ற ஊரில் கருணன் என்ற ஒரு பணக்கார வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் பேராசைக்காரர். பணம் சம்பாதிப்பதற்காக எதையும் செய்ய தயாராக இருந்தார். நேர்மை, கருணை போன்ற நற்பண்புகள் அவருக்கு தெரியாது. அதே ஊரில் அன்பு என்ற ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் கடினமாக உழைத்து நேர்மையுடன் வாழ்ந்தார். அவருக்கு பணம் குறைவாக இருந்தாலும் மன நிறைவும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருந்தது. ஒரு நாள் கர்ணனிடம் அன்பு பண உதவி கேட்டார். தனது குழந்தையின் மருத்துவ செலவுக்கு அவசரமாக அதிக பணம் தேவைப்பட்டதால் அன்பு கர்ணனிடம் கேட்டார். அதற்கு கருணன், பணம் எதுவும் கிடையாது, நீயே ஒரு ஏழை விவசாயி, என் பணத்தை உன்னால் திருப்பித் தர முடியாது, அதனால் பணம் எல்லாம் இங்கு கிடையாது, இடத்தை விட்டு கிளம்பு என்று கோபமாக பேசி அன்பை விரட்டிவிட்டார் அந்த பெரிய பணக்கார வியாபாரி. அன்பு வேறு இடத்தில் முயற்சித்து பணம் பெற்று தன் குழந்தையை காப்பாற்றினார். இன்னும் நல்லவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியில் நினைத்தான் அந்த ஏழை விவசாயி அன்பு. நாட்கள் செல்ல செல்ல ஒரு தடவை கருணன் ஒரு பெரிய வியாபார ஒப்பந்தத்தில் பெரும் நஷ்டம் அடைந்தார். அவர் தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் இழந்து ஏழையாக மாறினார். அவரது பேராசை அவரை அழித்தது. அவர் யாருக்கும் உதவி செய்யாமல் தன்னுடைய சுயநலத்திற்காக மட்டும் வாழ்ந்ததால் யாரும் அவருக்கு உதவ முன்வரவில்லை. அவர் பசியோடும் கவலையோடும் ஊரை சுற்றி திரிந்தார். அப்போது அவர் அன்பை சந்திக்க நேர்ந்தது. அன்பு செல்வந்தரின் நிலை கண்டு பரிதாபப்பட்டார். அவருக்கு உணவு அளித்தார். இருக்க இடம் அவர் வீட்டிலேயே தந்தார். அன்புவின் உபசரிப்பில் செல்வந்தர் வெட்கி தலை குனிந்தார். நம்மிடம் அன்பு உதவி கேட்டு வந்தபோது நாம் மறுத்தோம். இப்போது அன்பு நமக்கு இவ்வளவு உதவிகளை எதையும் எதிர்பாராமல் செய்கிறானே என்று நினைத்து ஆச்சரியப்பட்டார். அன்புவின் கருணை செல்வந்தரை வெகுவாக பாதித்தது. அன்பு கர்ணனிடம் சொன்னார், ஐயா, நீங்கள் பணக்காரராக இருந்தபோது ஏழைகளுக்கு உதவி செய்யவில்லை. ஆனால் நான் ஏழையாக இருந்தும் உங்களுக்கு உதவ முன்வந்துள்ளேன். இதுதான் வாழ்க்கை என்று கூறினான். நாம் விதைப்பதைத்தான் அறுவடை செய்வோம் என்றான். கருணன் தன் தவறை உணர்ந்து அன்பிடம் மன்னிப்பு கேட்டார்.
அவர் ஏழை விவசாயி அன்பின் கருணையால் மனம் திருந்தி நேர்மையாகவும் கருணையுடனும் வாழத் தொடங்கினார். அவர் மற்றவர்களுக்கு உதவி செய்து நல்ல செயல்களை செய்ய தொடங்கினார். காலப்போக்கில் கருணன் மீண்டும் கொஞ்சம் பணம் சம்பாதித்தார். ஆனால் இந்த முறை அவர் அதை ஏழைகளுக்கு உதவி செய்வதற்கும் நல்ல செயல்களுக்கும் பயன்படுத்தினார். அவர் முன்பு செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தம் செய்து ஒரு நல்ல மனிதராக மாறினார். அன்பும் கருணனும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தனர். கருணன் தனக்கு அன்பு கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒருபோதும் மறக்கவில்லை. நாம் செய்யும் செயல்களின் விளைவுகளை அனுபவிப்போம். பேராசை அழிவுக்கு வழிவகுக்கும். கருணை மற்றும் நேர்மை வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை தரும். தவறுகளை உணர்ந்து திருந்துவது மனிதனின் மேன்மை. உதவி செய்வது வாழ்க்கையில் உண்மையான அர்த்தத்தை தரும். நாம் செய்யும் செயல்களின் விளைவுகளை பற்றியும் கருணை மற்றும் நேர்மையின் முக்கியத்துவத்தை பற்றியும் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. முடிவுற்றது. இரண்டாவது கதை. தலைப்பு: கிணற்று தவளை. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஆழமான கிணறு இருந்தது. அந்த கிணற்றில் ஒரு தவளை பல வருடங்களாக வாழ்ந்து வந்தது. அது அந்த கிணற்றையே தன் உலகம் என்று நினைத்தது. கிணற்றின் விளிம்புகள்தான் அதன் வானம், கிணற்று நீர்தான் அதன் கடல். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய மழை பெய்தது. அந்த மழை வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட ஒரு கடல் தவளை அந்த கிணற்றுக்குள் விழுந்தது. கிணற்று தவளை அந்த புதிய விருந்தாளியை பார்த்து ஆச்சரியப்பட்டது. நீ யார்? எங்கிருந்து வருகிறாய்? என்று கிணற்று தவளை கேட்டது. நான் ஒரு கடல் தவளை, கடலில் இருந்து வருகிறேன் என்று கடல் தவளை பதிலளித்தது. கிணற்று தவளை சிரித்தது. கடலா? அது என்ன பெரிய இடமா? இதோ பார், இதுதான் என் உலகம். இது எவ்வளவு பெரியது தெரியுமா என்று கூறி கிணற்றின் ஒரு பக்கத்தில் இருந்து மறுபக்கம் வரை நீந்தி காட்டியது. இதுதான் எல்லாமே. கடல் தவளை அமைதியாக பதிலளித்தது. உன் உலகம் மிகவும் சிறியது நண்பா. நீ பார்த்தது ஒரு துளி கூட இல்லை. கடல் என்பது மிகவும் பரந்தது. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெரியது. கிணற்று தவளைக்கு கடல் தவளையின் வார்த்தைகள் வியப்பை அளித்தன. அவ்வளவு பெரியதா? எப்படி இருக்கும் அது? என்று ஆர்வத்துடன் கேட்டது.
கடல் தவளை விளக்க ஆரம்பித்தது. கடலில் எண்ணற்ற மீன்கள், விதவிதமான உயிரினங்கள் உள்ளன. அலைகள் உயர்ந்து விழுவது, சூரியன் கடலில் மறைவது, நட்சத்திரங்கள் கடலில் பிரதிபலிப்பது, அது ஒரு அற்புதமான காட்சி. கிணற்று தவளைக்கு கடல் தவளையின் வர்ணனை நம்ப முடியாததாக இருந்தது. பொய் சொல்லாதே, இவ்வளவு பெரிய இடமா? என் கிணற்றை விட பெரிய இடமே இருக்க முடியாது என்று பிடிவாதமாக கூறியது. கடல் தவளை வருத்தத்துடன் சொன்னது, நீ உன் கிணற்றுக்குள்ளேயே வாழ்வதால் பரந்த உலகத்தை பற்றி உனக்கு தெரியவில்லை. உன் அனுபவம் மிகவும் குறைவானது. கிணற்று தவளை மேலும் கோபமடைந்து, நீ என்னை அவமானப்படுத்துகிறாய். என் கிணற்று தான் மிக சிறந்த இடம் என்று கத்தியது. கடல் தவளை மேலும் பேச விரும்பவில்லை. கிணற்று தவளையின் குறுகிய மனப்பான்மையை நினைத்து வருத்தப்பட்டது. சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு பெரிய மழை பெய்தது. கடல் தவளை அந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு கிணற்றை விட்டு வெளியேறியது. கிணற்று தவளை மீண்டும் தனியாக விடப்பட்டது. ஆனால் இப்போது அதன் மனதில் ஒரு சிறிய சந்தேகம் இருந்தது. கடல் தவளை சொன்னது உண்மையா? கிணற்றை விட பெரிய ஒரு உலகம் இருக்க முடியுமா? காலப்போக்கில் வேறு சில உயிரினங்கள் கிணற்றுக்கு வந்தன. அவர்கள் வெளியுலகத்தை பற்றி சொன்ன கதைகளை கேட்க கேட்க கிணற்று தவளைக்கு தன் உலகம் எவ்வளவு சிறியது என்று மெல்ல மெல்ல புரிந்தது. அப்போதுதான் கடல் தவளை அன்று சொன்ன வார்த்தைகளின் உண்மையை உணர்ந்தது. தான் எவ்வளவு காலம் ஒரு சிறிய வட்டத்திற்குள்ளேயே வாழ்ந்துவிட்டோமே என்று வருத்தப்பட்டது. குறுகிய மனப்பான்மை மற்றும் அறியாமை நம்முடைய பார்வையை மட்டுப்படுத்தும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் பரந்த உலகத்தை அறிந்து கொள்வதற்கும் நாம் எப்போதும் திறந்த மனதுடன் இருக்க வேண்டும். நம்முடைய சொந்த அனுபவங்களே எல்லாமே என்று நினைப்பது தவறு. மற்றவர்களின் அனுபவங்களையும் மதிக்க வேண்டும். பெரிய விஷயங்களை நம்ப மறுப்பது நம்முடைய வளர்ச்சியை தடுக்கும். இந்த கதை நாம் நம்முடைய சிறிய உலகத்திற்குள்ளேயே முடங்கிவிடாமல் புதிய அறிவையும் அனுபவத்தையும் தேடி செல்ல வேண்டும் என்ற முக்கியமான நீதியை கூறுகிறது. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதைகள் உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.